எம்மா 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 எழும்புமா. எம்மா எப்பட்டி வந்தா? இப்பதாம்மா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்தேன். ஏம்மா இங்க படுத்து தூங்கிட்டு இருக்குதிய? வேலை பார்த்து ஒரே டயர்டு. கொஞ்ச நேரம் டிவி பார்க்கலான்னு வந்தேன், அப்படியே கண்ணு சொக்கிட்டு அந்தால இங்கேயே கடந்து தூங்கிட்டேன். ஆமா டைம் எத்தனை? நாலரை ஆயாச்சுமா. ஐயே நாலரை ஆயாச்சோ. சரி கொஞ்சம் வசந்திட்ட இருந்து கறி வாங்கி தருவியா? ஏமா என்ன கறி வச்சேலியோ? வச்ச முட்டி எல்லாம் வச்சிட்டு ஒட்டு வரையில கறியை எடுத்து வச்சிட்டேன். ஒரு பூனை வந்து எல்லாத்தையும் தட்டி விட்டுட்டு. கொஞ்சோண்டு வாங்கி தருவியா? இப்ப தானேம்மா காலேஜ்ல இருந்து வந்தேன், அதுக்குள்ள கறி வாங்கிட்டு வானா? ஆமா சுவானி எங்கடி? அவ அவளோட ஃப்ரெண்ட்ஸோட வருவாளாம்.
எம்மா
ஏம்படி போய் குளிச்சிட்டு போய் துணிய மாத்து.
எம்மா நாளை எங்களுக்கு ஸ்கூல் டேம்மா.
சுவானி உங்களுக்கு ஸ்கூல் டேயா? எங்களுக்கு நாளைக்கு ஃபேர்வெல் டே தான். எம்மா எங்களுக்கு நோட்டீஸ் கூட வந்திருந்து. ஓ அதுக்கு தான் அண்ணே எண்ணூறு ரூபாய் பைசா வாங்கிட்டு போனியாலோ? எம்மா ஆமாம்மா, ஆனா சுடிதார் மட்டும் தாம்மா எடுத்திருக்கு. அதுக்கு சாலம் பேண்ட கடையில போய் தாம்மா எடுக்கணும்.
எம்மா எங்களுக்கும் அப்படிதாம்மா, சாலம் பியாண்ட கடையில போய் தான் எடுக்கணும்.
ரெண்டு பேருக்கும் எண்ணூறு ரூபா எண்ணூறு ரூபா வச்சு தந்து விட்டோம்லாட்டி அது பத்தலையா? அம்மா அதெல்லாம் தெரியாதும்மா, எங்க டீச்சர் தான் எல்லாத்துக்கும் எடுத்து தந்தாவ. சரி சரி ஏட்டி நீ போய் துணியை மாத்து. சத்யா வசந்திட்ட இருந்து கொஞ்சோண்டு குழம்பு வாங்கிடா, சீக்கிரமா சோறையும் போட்டு காப்பியும் காய்ச்சி தரட்டு.
எட்டி அம்மா எதுக்கு தெரியுமா துணி மாத்த சொல்லுது? கடைக்கு போகுதா.
ஆமா நாளைக்கு எங்களுக்கு ஸ்கூல் டே இல்ல.
எங்களுக்கும் நாளை ஸ்கூல் டே தான், எங்களுக்கும் எடுக்கணும்.
உனக்கு எதுக்கு டி? உன ஒரு பீரோ நிறைய எல்லா துணியுமே இருக்குல்ல, அதுல ஏதாவது சாலையும் பேண்டையும் எடுத்துட்டு போட்டுட்டு போ.
வா அதுதான் எனக்கு சுவாலி. உனக்கு எப்படியோ ட்ரெஸ் வாங்கி தரேன்ல, அப்ப எனக்கும் அம்மா ட்ரெஸ் வாங்கி தரோம்.
சுவானிமா உனக்கு தான் பீரோ ஃபுல்லா துணி இருக்குல்லாமா, அதுல ஏதாவது போட்டுட்டு போ.
சப்போ உனக்கு ஒரு காரியம் நடக்கணும்னா எப்படியெல்லாம் சீன் போடுவான்னு எனக்கு தெரியும்.
சுவானி
போட்டி நீ எப்படிதான் தலைகீழ நின்னாலும் அம்மா என்ன வாங்கி தரதான் போறா. எம்மா துணி எப்பமா எடுக்க போறோம்?
எம்மா துணி எப்பமா எடுக்க போறோம்?
அதான் நீ யோசிக்கிறேன்.
அதான் நான் என்னம்மா செய்ய போறா? யாரோ இந்த துணியை போட்டு நான் பாத்துறேன். சுடிதார நீ பாத்துட்டியோ? தெரியாத மாதிரி கேக்கியா?
எம்மா வசந்தி அக்கா போட்டுட்டு வந்தாவம்மா.
ஆ வசந்தி போட்டால, அவள்கிட்ட இருந்து அந்த பேண்ட சாலை எடுத்து நாளை போட்டுட்டு போ. எம்மா ஏமா எங்களுக்கு நாளைக்கு ஃபேர்வெல் டே. ஏம்டி அவள்கிட்ட இருக்குல்ல, அவளும் நம்ம வீட்டுக்கு வந்து அதை இதை எடுத்துட்டு போறா. அது நம்ம அத்தை, அவள்கிட்ட நம்ம என்ன வேணாலும் கேட்கலாம். போ அவள்கிட்டவே நான் கேட்டதா சொல்லு. எம்மா நாளைக்கு எனக்கு ஃபேர்வெல் டேமா, எப்படிமா அவியலுக்கு நான் போட்டுட்டு போவேன்? அப்ப எனக்கு அதை போட்டுட்டு போ.
எம்மா, உனக்கு அது எப்படிம்மா என்ன சேரும்? ஏம்மா இப்படி எல்லாம் பேசியா? நாளைக்கு ஸ்கூல் டே, எல்லாருமே அழகழகா Dress போட்டுட்டு வருவாங்க.
ஆமாம்மா, அவ பாவம், அவளு வாங்கி கொடு.
அப்படி சொல்லு சுவாணி. ஏட்டி, அத நான் வாங்கி தந்தனா வச்சுக்கோயேன், நாளைக்கு ஒரு நாள் போடுவா. அடுத்தவங்க சுருட்டி மடக்கி அந்த பீரோவிலேயே வச்சிர வேண்டியதான். ஏம்மா ப்ளீஸ்மா வாங்கி தாமா. பைசா இருந்தா மட்டும் போதும், எல்லாத்தையும் செலவு பண்ண வச்சியாலுவாமா. இரு வந்து தொலைய. ஏம்மா அப்படின்னா கடைக்கு போறோமா?
ஐ, அப்ப ரெண்டு துணி ஆகியாச்சு.
ரெண்டு துணியா?
ஆமாம்மா, எனக்கு ஒண்ணு அவளுக்கு ஒண்ணு.
ஏட்டி, வசந்திட்ட இருந்து வாங்கிட்டு வா. அல்லாட்டி எனக்கு அதுல ஒண்ணு எடுத்து போட்டுட்டு போ. அல்லாட்டி நாளை நீ காலேஜுக்கு போக வேண்டாம். ஏன் பட்டி சுவாணி, உனக்கு பீரோல எவ்வளவு துணி இருக்கு?
ஏம்மா, அவளுக்கு வாங்கி தந்தா எனக்கு வாங்கி தரணும். அல்லாட்டா அவளு வாங்கி கொடுக்கலன்னா எனக்கு வேண்டாம்.
ஏட்டி, நாளை என்ன பிங்க் கலர் சுடிதார் தாமட்டி போடணும்.
எனக்கு நாளைக்கு அப்படிதான் போடணும்.
உன்கிட்ட எவ்வளவு துணி இருக்குடி?
உன்கிட்டயும் எவ்வளோ துணி இருக்கு, ஏன் நீ மட்டும் புதுசு வாங்கி வைக்கியா?
ஏட்டி, அல்லாட்டி எனக்கு அதுல ஏதாவது ஒண்ணு எடுத்து நீ போடு, நான் புதுசு வாங்கிக்கிறேன்.
அது நீ போன வாரமே போட்டல, அது துவைச்சாம அங்க அழுக்கு துணிக்க கூட சேர்ந்து கணக்கு. அதே நாளைக்கு நான் எடுத்து போடணும்.
எப்படியோ அடி வச்சு சாவுங்கம்மா. இவியல் ஒரு Dress அடிக்கிறதுல ஒரு சண்டை. எம்மா எம்மா, அவைய எடுத்த துணியில உள்ள கலர் மாதிரியே போடணுமா? அப்படி ஒரு கலரே என்கிட்ட இல்ல. கடையில தாம்மா வித்தியாச வித்தியாசமா கலர் எல்லாம் இருக்கும். எம்மா,
உனக்கு வாங்கி தரணும்னா எனக்கு வாங்கி தந்துதான் ஆகணும். எப்படி நீ பேண்டே சாலைய அடிக்கேன்னு நானும் தான் பாக்கி. நேத்து ரிமோட்டுக்கு என்ன அடி வச்சா.
எம்மா எம்மா எம்மா, இங்க பாரும்மா, எலும்புமா. எம்மா, ஏன்படி கடக்க விட மாட்டியா? எம்மா, எனக்கு நாளை பிங்க் கலர் பேண்ட சாலம் போட்டுட்டு போனோமா. நாளை எங்களுக்கு ஃபேர்வெல் டேமா.
ஷப்பா, நாளைக்கு என்ன ப்ளூ கலர் துணி போடணும். ப்ளூ கலர் சுடிதார் நிறைய டைப்ல இருக்க. ஒரு இருபது இருபத்தஞ்சு காலங்கிட்ட இருக்கு. எதை போடலாம், எதை போட்டா நம்மளுக்கு அழகா இருக்கும்?
என்னது இருபது இருபத்தஞ்சு காணும் குட்ட துணியா?
ஆமாம்மா, என்கிட்ட இருபது இருபத்தஞ்சு காலங்கிட்ட துணி இருக்கு. அதனால என்ன போடலான்னு தான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
சத்யா, வா துணி வாங்கி தரலாம். எம்மா, உண்மையாவா?
ஏம்மா, என்னம்மா அவ கேட்டோன்னு துணி வாங்கி குடிக்கியா?
உன்னிட்டதே இருபது இருபத்தஞ்சு காணும் கிட்ட துணி கிடக்குல, அதுல ஏதாவது ஒண்ணு போட்டுட்டு போ. ஐயோ பாவம்.
இவன் பாருமா, அவ சிரிச்சியா.
சத்யா, துணியை மாத்திட்டு வா சீக்கிரமா. சப்பா, பீரோல இருபது இருபத்தஞ்சு காணும் கிட்ட துணி கிடக்கு, எதை போடணும்னு தெரியலையே.
இழுச்சாதட்டி பல்ல.
சத்யா, ஆ இந்த வாரேம்மா. ஆ சொல்லுங்க. ஆ இப்பதான் வீட்டு வந்தேன். ஆ அது கொடுத்தாச்சுல. சரி வச்சட்டா. அண்ணே, நீ வந்த உடனே அம்மா வர சொன்னா. அம்மா கூப்பிட்டா எதுக்குன்னு தெரியலையே. நாளைக்கு யாரோ நம்மளுக்கும் அக்கா படிச்ச ஸ்கூல்லயே ஸ்கூல் டே, அதுக்கு ஏதாவது வேலை வாங்க போறாங்களோ?
எம்மா எம்மா அண்ணே வாராம எப்படியாவது வாங்க சொல்லிடு சரியா? நில்லுடி, என்ன சொல்லியான்னு பாப்போம். என்னம்மா நீ கூப்பிட்டான்னு சொல்லி சுவாதி சொன்னா? அது ஒண்ணும் இல்ல, ஸ்கூல்ல இருந்து வந்த இல்ல, நல்லா பசிச்ச இல்ல, சப்பாத்தி ஏதாவது வேணுமா? வேண்டாமா, வயிறு ஃபுல்லா இருக்கு. டீ காஃபி ஏதாவது வேணுமா? பறவை குடிச்சே தானே, பறவை நான் குடிச்சிடலாம். ச்சே, தங்கமான அம்மா, நான் ஏதாவது வேலை வாங்கிட விடான்னு இருந்தேன். இதுக்கு அம்மா விழிச்சு. சுபி, ஆ சொல்லுமா. சுபி, நாளைக்கு உன் ஸ்கூல்ல ஸ்கூல் டேயா? இன்னுமே இப்ப வந்து கேக்கியா? நான் என்னையில இருந்தே சொல்லிட்டு இருக்கேன். நோட்டீஸ் கூட அன்னைக்கு நான் உங்கள்ட்ட காட்டனே இல்ல. அதான் நாளைக்கு ஸ்கூல் டே இல்ல, சுவாபிக்கு ஒரு சால் வாங்க சொல்லியிருக்கு. எல்லாம் எடுத்தாச்சு மக்களே, ஆனா சால் மட்டும் எடுக்கல. அதுக்கு அதான் கிட்ட ஒரு கடை இருக்குல்ல, அங்க இப்ப ராத்திரி ஆகல சீக்கிரமா ஓடி போய் ஒரு சாலையை வாங்கிட்டு வந்துரு. ரெட் கலர் தான். ஓ, இதுக்கு தான் செல்லம் பள்ளம்னு சொல்லி கூப்பிட்டியலோ? என்னை இப்ப ஓடி போய் வாங்கிட்டு வரதானே என் சுவாலி. நானே ஜட்டி அங்க கூட ஒரு பைசா இல்லாம இருக்கே, இவளுக்கு நான் சால் வாங்கிட்டு வரணுமா? சாலு. சுபி வாங்கிட்டு வா மக்கா, உன்னை தவிர்த்து வேற யாரு போவா? ஏன் அவளுக்கு நடக்கிறதுக்கு கால் இல்லையோ? அல்லாட்ட அப்பாய போக சொல்லுங்க. இவிய பேச்ச கேட்டு கேட்டு நம்மள ஒரு வேலைக்காரனாவே மாத்திட்டாவ. எம்மா வாங்கி தர சொல்லுமா. அந்த பையன் கேட்க மாட்டேங்கானே. நீ இப்படி செல்லமா பேசினா அவன் எங்க போவான்? அப்ப காலையும் கையையும் முறிச்சு விட்டுறட்டா? இல்ல உடனே அந்த பையல ஏதாவது பண்ணிரணும். இரு சொல்லி பாக்கி. மீனா ஆண்டி வாங்க ஆண்டி. என்ன ஆண்டி? எம்மா சுபி, நான் சொல்லுவேன், அதான் பண்ணுவியா? ஆ சொல்லுங்க ஆண்டி. ஆமா, நாளைக்கு எல்லாருக்குமே ஸ்கூல் டே உண்டா? ஆமா ஆண்டி. நேத்து தான் நோட்டீஸ் தந்தா பாத்துக்க. அதான் இவள்ட்ட டீச்சரு கொஞ்சம் பூ பறிச்சிட்டு வான்னு சொல்லிறியாவ. இங்க கிட்ட விலையில நிறைய பூ கிடக்குல்ல, கொஞ்சோண்டு பறிச்சிட்டு வருவியா? ஆ சரி ஆண்டி, இப்பவே பறிச்சிட்டு வரேன். எம்மா பாத்தியலாம, அந்த விலை எவ்வளவு தூரமா இருக்கு. இங்க கிட்ட ஒரு கடை இருக்கு, அங்க போய் சால் வாங்கிட்டு வான்னு சொன்னதுக்கு கூட போகல. அவ்வளவு தூரம் போய் இனி நடந்து போய் வாங்கிட்டு வர போறேன். என்ன பின்னாடி கிரைண்டர் அரைச்ச மிஷின் மாதிரி சவுண்ட் கேக்குது? ஐயோ, இன்னை நம்ம பெட்டி தான். முடிஞ்ச அளவு ஹேண்டில் பண்ணுவோம். ஆ வாமா, என்ன எக்க இவளுக்கு ஸ்கூல்ல ஏதோ பூவெல்லாம் பறிச்சிட்டு வரணுமா, நாளைக்கு ஸ்கூல் டே உண்டா, அது ஏதோ செய்யறதுக்கு பூவெல்லாம் பறிச்சிட்டு வரணுமா சொன்னாவ. கடையில இருக்கல்ல, அங்க என்ன ரேட்டு சொல்லியாவக்க, அதான் உங்களோட பையன்ட்ட பறிச்சிட்டு வர சொன்னேன். ஆ சரி, அப்ப அவன் போவோம் பறிச்சிட்டு வருவானே. ஆ சரிக்கா. ஏல கிட்ட இருக்க கடைக்கு உன்னால போக முடியல, தூரத்துல இருக்க வேலைக்கு அவ்வளவு சொன்ன உடனே நீ போறல்ல. ஐயோ, அம்மா பேச்சிலேயே நம்மள இன்னும் கொன்னுருவா போல. அப்ப எங்களை விட அவிய தான் உனா முக்கியம் இல்ல. இனி எவ்வளவுதான் அது வாங்க போனோம், இது வாங்க போனோம்னு போய் பாரு. அப்புறம் அவனை இருக்கு. இனி எவ்வளவாவது வாசியில ஏதாவது செஞ்சு விடு. அப்புறம் இருக்குல்ல அவனா சாப்பாடு. என்ன போட்டா வீட்டுக்கு வந்துடாதலே. ஐயோ, அம்மா காலையும் கையும் முறிச்சு போட்டா. சரி, அஜய் முன்னாடி எதுக்கோ கூப்பிட்டா, போவோம்.